நவதிருப்பதிக்குள்ள இறுதியான திவ்யதேசம், தலைமையான திவ்யதேசம், ஆழ்வார்களுக்குள்ளே தலைவரான சுவாமி நம்மாழ்வாருடைய அவதார ஸ்தலமான திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரி. வாய்க்கும் குருகை திருவீதி எச்சிலை வாரி உண்ட நாய்க்கும் பரமபதமளித்தாய். அந்த நாயொடு இந்த பேய்க்கும் இடமளித்தால் பழுதோ பெருமாம் மகுடம் சாய்க்கும் வண்ணம் கவி சொல்லவல்ல ஞானத்தமிழ்கடலேன்னு ஒரு அழகான பாசுரம். திருக்குருகூர் உயர்ந்த ஊர். ஆழ்வார் தண்ணீர் வைபவத்தை எத்தனை நாழி சொல்றது? உண்டோ வைகாசி விசாகத்து கொப்பொரு நாள், உண்டோ சடகோபர் கொப்பொருவர், உண்டோ திருவாய்மொழி கொப்பு, தென் குருகைக்குண்டோ ஒரு பார்தனில் ஒக்குமூர். ஆழ்வார் திருநகரிக்கு நிகரான ஊர் இல்லையா, வைகாசி விசாகத்துக்கு நிகரான நட்சத்திரம் இல்லையா, நம்மாழ்வாருக்கு நிகரான ஆழ்வார் கிடையாதான், திருவாய்மொழிக்கு நிகரான எந்த பிரபந்தமே கிடையாதான். அவ்வளவு ஏற்றம் படைத்த ஊர். மணவாள மாமுனிகள் உபதேச ரத்னமாலையில சாதிக்கிறார். இந்த ஊர் பெருமை தெரியணும்னா தாமிரபரணிக்கு அப்பால் ஆரோரு ரிஷி உட்காண்டிருக்கார். அவர் பக்கத்தில் எப்போ பார்த்தாலும் ஒரு நாய் படுத்துன்னு இருக்கும். அது கார்த்தாலையானா இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகும். அந்த ஊருக்காரா சாப்பிட்டு முடிச்ச உடனே எச்சையில வாசலில் போட்டிருப்பா, முழுக்க அதில் இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டுடும், திரும்பி வந்து படுத்துனுடும். இது நித்தியம். ஒரு நாள் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போச்சு, சாப்பிட்டு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு திரும்பி வர்றதுல வெள்ளம் வந்துடுத்து. வெள்ளத்தோட நாய் அடிச்சுன்னு போகிறது. அதனுடைய ஆத்ம ஜோசித்து பரமபதத்தை நோக்கி போகிறது. இதை யோகி பார்த்தவர், இந்த நாய்க்கு பரமபதத்தில் நம்மாழ்வார் இடம் கொடுத்துட்டார், அந்த நாயோட கூட உட்கார்ந்தேனே இந்த பேய்க்கு ஒரு துளி இடம் ஒதுக்கக்கூடாதோ? அதைத்தான் அவர் சொல்லிக்கிறார். இப்போ வாய்க்கும் குருகை திருவீதி எச்சிலை வாரி உண்ட நாய்க்கும் பரமபதம் அளித்தாய். அப்ப நாயா பிறக்கிறது தப்பு இல்லை, திருக்குருகூர்ல நாயா பிறக்கணும். ஆழ்வார்த்தனில் பிறந்தா போறாது, அவ வாசல்ல போடுற எச்சலை வாரி சாப்பிட்ற நாயா பிறக்கணும். அப்படின்னு அந்த ஆழ்வாருக்கு எவ்வளவு பெருமை இருக்கும். ஆதிநாதனாய் குருகூர்வல்லி நாச்சியார் ஆதிநாயகி தாயாரோடே பொலிந்த நின்னு பிரான் எழுந்தருளி இருக்கும் ஊர் ஒன்னும் தேவும் உலகமுயிரும் மற்றும் யாதுமில்லாவன்னு நான்முகன் தன்னொடு தேவரர்கோடு உயிர் படைத்தான் குன்னம்போல் மணிமாட நீடு திருக்குருகூர் அதனுள் நின்ன வாதிப்பிரான் நிற்க மற்ற தெய்வம் நாடுதிரே மலிந்து சென்னல் கவரி வீசும் திருக்குருகூர் அதனுள் பொலிந்த நின்ன பிரான் கண்டீர் ஒன்னும் பொய்யில்லை போற்றுமினே. இது ஒரு முக்கியமான பாசுரம். சாதாரணமாக பாசுரங்கள் எல்லாமே மூலவருக்கு தான் இருக்கும். ஊரில் உற்சவருக்கு பாசுரமே இருக்காது. திவ்யதேசத்துக்கு பாசுரம் மூலவருக்கு தான் பாசுரம் பாடுவா. ஆனால் நம்மாழ்வார் இது தம் ஊரோ இல்லையோ விட்டு கொடுக்காம மூலவரையும் பாடிவிட்டார், உற்சவரையும் பாடிட்டார். ஆதிப்பிரான்னு மூலவரை பாடுறார், பொலிந்து நின்ன பிரான் அப்படின்னு உற்சவருக்கு பாடுறார். ரெண்டு பேருக்கும் பாசுரம் பெற்ற ஊர். பிரம்மா தபசு புரிவதற்கு எது சிறந்த ஊர் என்று தேடினார். இந்த திவ்யதேசந்தான் பெருமாள் சொல்லிட்டார். அப்ப பெருமான் பிரம்மாவுக்கு மதர்ச்சனம் குரு, எனக்கு அர்ச்சனம் பண்ணு, குரு செய்யின்னு அர்த்தம்.
குரு குருன்னு பெருமாளாலே தூண்டப்பட்டபடியால் குருகை செய்கை அப்படின்னா அந்த ஆழ்வார் சம்பந்தப்பட்ட எல்லாரும் கைங்கரியம் பண்ணிட்டே இருக்கணும்னு அர்த்தம். ஏன்னா ஊர் பேரே தான் இப்போ குருகை குருகை குருகாபுரின்னு சொன்னாலே குருகூர்னா நிறைய கைங்கரியம் பண்றதுல விருப்பம் இருக்கிற ஊர். அதனால தான் குருகூர்னு ஒரு பேர். குருகன் என்ன ஒரு மன்னன் இருந்தான். அந்த மன்னன் ஆண்டு வந்த ஊருங்கிறதுனாலே குருகாபுரின்னு பேர் வந்தது. அந்த க்ஷேத்திரத்தின் ஏற்றம் சொல்றா, தான் தன் ஒருத்தன். அவன் ஏற்கனவே மந்தன்கிற பேரோடு இருந்தான். அவன் எங்கெங்கேயோ தப்பான வழியில போனதுனாலே பிறவி முடிஞ்சு போச்சு. அடுத்த பிறவியில தாந்தன்கிற பேரோட பிறந்தான். அவனாலேயே பேர் தாந்த க்ஷேத்திரம்னு வந்தது. இது பக்கத்துல அப்பங்கோவில். கிழிய சொன்னேன், நம்மாழ்வார் அவதரித்ததுன்னு சொன்னா அப்பங்கோவில். இன்னைக்கு சங்குப்பால் அமுது செய்வதற்காக உற்சவத்தும் போது அங்கே எழுந்துள்ளார். ஆழ்வாருக்கு வெண்ணைக்காடும் பிள்ளை கண்ணன் திருக்கோலம் சாத்துவா. பெருமாளுக்கு திருக்கோலம் சாத்துவாள் இல்லையோ, அதை போல நம்மாழ்வாருக்கே கிருஷ்ணன் திருக்கோலம். அவர் மேலேருந்து இப்படி உரி தொங்கிட்டு இருக்கும், அதில் பானை இருக்கும், தான் தவழ்ந்துட்டு இருப்பார். அந்த பானையிலேருந்து வெண்ணெய் எடுத்து பிடிச்சிட்டு இருப்பார். அங்கு போய் தான் அவதரித்த ஒரு மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் இருக்கிற மேடையில தான் நம்மாழ்வார் அவதரித்தார். அப்பங்கோவிலேருந்து தவழ்ந்து வந்து தான் திருப்புளியமரத்தடியில் ஆழ்வார் திருநகரில் அமர்ந்து கொண்டார்னு சரித்திரம். இந்த தாந்தன் போய் அப்பங்கோவிலேருந்து பெருமாளுக்கு ஆராதனை பண்ணிருந்தார். பிற்பாடு பெருமான் இங்கு வரச் செய்து அவனை அனுகிரகித்தபடியால் தாந்தனுடைய க்ஷேத்திரம் என்ன இதுக்கு பேர் உண்டு. ஆதிப்பிரானாகவே அவனுக்கு சேவை சாதிச்சிருக்கார். இந்த க்ஷேத்திரத்துக்கே ஏற்றம் ஆழ்வாருடைய அவதாரம், விஸ்வக்சேனருடைய அவதாரம் தான் நம்மாழ்வார். பக்கத்தில் இருந்த மதுரகவி ஆழ்வார் கருடனுடைய அவதாரம். வைகாசி மாசம் விசாக நட்சத்திரத்தில் நம்மாழ்வார் அவதரித்தார். அப்பங்கோவில் அவதரித்தவர் காரிமாறனுக்கும் உடையநங்கையாருக்கும் திருக்குமாரராக. கிழியே சொல்லியிருந்தேன், திருக்குறுங்குடி நம்பிதான் அனுகிரகித்து நம்மாழ்வாராகவே பிறந்திருக்கார்னு பார்த்தோம். ஸ்ரீ திந்திரிணி மூலதாம்னே சடகோபாய மங்களம்னு சொல்லுகிறோம். திந்திரிணி புளிய மரம், திந்திரிணினா புளியம், திந்திரிணி மூலதாம்னே பெரிய புளிய மரத்துக்கு இடையே இருக்கார். அந்த புளிய மரம் தான் ஆதிசேஷன். 5117 வருஷமா இருக்கு அந்த மரம். இன்னைக்கு இல்லை, நேற்றுக்கு இல்லை, இப்பவும் நீங்கள் போனால் சேவிச்சுக்கலாம். பல கிளைகளோட கப்புங்களையுமா இருக்கிற மரம். ஏன்னா கலியுகம் பிறந்த 5117 வருஷம் ஆறுது. கலியுகம் பிறந்த உடனேயே நம்மாழ்வாருடைய அவதாரம். அதனால தான் தீ திந்திரிணி மூலதாம்னே சடகோபாய மங்களம்னு சொல்கிறோம். இவ்வாழ்வாருக்கு பராங்குஷர், சடகோபன், காரிமாறன் என்று முக்கியமான திருநாமம். பராங்குஷன்னால் யாரெல்லாம் பகவானை விரோதித்து வேத விருத்தமாக பேசுகிறாளோ பரர்கள், அந்த யானைகளை அடக்கிறதுக்கு அங்குஷத்தை போல பாடுவரோம். அதனால பராங்குஷர். சடகோபன்னால் நம்ம எல்லாரும் பிறக்கச்சே ஒரு காற்று ஒன்று மூடினிடும். இருந்த ஞானமே கொஞ்சம், அதையும் இந்த காற்று வந்து மூடி நுடுத்துனா ஒன்று ஞானசூன்யமாக பிறந்துருவோம். ஆழ்வார் அவதரிக்கிறச்சேவ அந்த காற்று மூடிக்கிறதுக்கு வந்துதான்.
ஹும் அப்படின்னு தன்னுடைய காலால உதச்சின்னு அந்த காத்தை தூக்கி போட்டாராம். சடங்கிற வாயுவை கோபித்து கொண்டு பிறந்தாரோ இல்லையோ, அதனால சடகோபன்னு திருநாமம். மாறன் உலக இயல்பிலிருந்து மாறியிருந்தபடியால் ஆழ்வாருக்கு மாறன்னே திருநாமம். அத்ரி ஜமதக்னி பங்கிரத வசூ நந்தசூனுவானவனுடைய யுகவர்ண கிரமாவதாரமோ, பகவானே கலியுகத்தில் நம்மாழ்வார் அவதரிச்சுட்டான்னு சொல்றா. கிருத்தயுகத்திலே அத்ரிவாக பிறந்தாள், அத்ரிக்கு குமாரர் ஆத்திரேயராக பிறந்தார், தத்தாத்திரேயனாக. அடுத்து திரேதாயுகத்திலே தசரத குமாரனாய் க்ஷத்ரியனாய் ராமனா பிறந்தார். துவாபர யுகத்திலே நந்தசூனுவாய் கண்ணனாய் வைசியனாக பிறந்தார். கடைசியா நாலாவது யுகத்திலே யுகவர்ண கிரமாவதாரமோ, யுகத்தினுடைய கிரமத்தில் நான்காவது வர்ணத்தில் வேளாளராகவே நம்மாழ்வார் அவதரித்தார். அவர் அந்தணரே அல்லர், ஆனால் மொத்த அந்தண ஆச்சாரியர்களுக்கு அவர்தான் தலைவராக இருந்திருக்கிறார். வைகாசி விசாகத்தில் திருக்குருகூர் ஆழ்வார் திருநகரில் அவதரித்தவர் புளியமரத்தடியிலே இருக்கார், நித்தியம் யோகத்தில் தியானத்தில் இருக்கார். இவர் இருக்கச்சே வடக்க எங்கேயோ இருந்தார் மதுரகவி ஆழ்வார். திருக்கோளூர்ல பிறந்தவராக இருந்தாலும் அங்கு இருந்தார். ஒரு நாள் சாயங்காலத்துல தெற்கு நோக்கி அர்க்யம் விடச்சே ஏதோ ஒரு ஒளி தெற்கு பக்கத்துல இழுத்ததவர். எங்க இழுக்கிறதுன்னு தேடிண்டே வந்தார். நாகபுரியை தாண்டினார், திருவேங்கடத்தை தாண்டினார், திருவல்லிக்கேணி தாண்டி ஸ்ரீரங்கத்தை தாண்டி மதுரையை தாண்டி ஆழ்வார் திருநகர்களுக்கு ஒளி இழுத்துன்னு வந்துடுத்து. வந்தா புளிய மரத்தடியில் நம்மாழ்வார் யோகத்தில் இருக்கார். பேச்சு மூச்சே காணமே, அவர் உயிரோடு இருக்காரா என்னன்னு தெரிஞ்சுப்போம். ஒரு கல்லை எடுத்து தடால்னு மதுரகவி ஆழ்வார் போட்டார். திடுக்கிட்டு நம்மாழ்வார் எழுந்தார். ஓ, உயிர் இருக்கு, பேசுறாரா பாப்போங்கிறதுக்காக கேள்வி கேட்டார். சத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும் மதுரகவி ஆழ்வார் கேட்கிறார். அதுக்கு அவர் பதில் சொல்றார் நம்மாழ்வார், அத்தை தின்னு அங்கே கிடக்கும். கேட்கிறவர் என்ன கேட்டார்னு ஆழ்வாருக்கு புரிஞ்சுடுத்து, ஆழ்வார் என்ன சொன்னார்னு மதுரகவி ஆழ்வார் புரிஞ்சு. நமக்கு இவர் ரெண்டும் புரியல, கேள்வியும் புரியல, பதிலும் தெரியலையோ இல்லையோ. சத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும். அஜ்ஞானத்துல உழண்டு இருக்கிற இந்த ஜீவாத்மாவுக்கு எப்பவாவது துரி ஞானம் வருமானால், சத்தத்தின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்னு எங்கே கிடக்கும், எதை உபாயமாக பற்றி கொள்ளும், எது அவனுக்கு வழி மார்க்கம் சாதனம், எதை அடையும்னால் அத்தை தின்னு அங்கே கிடக்கும். பகவானுடைய திருவடிகளையே மார்க்கமாக பற்றும், அந்த திருவடிகளில் கைங்கரியம் பண்ணிக்கொண்டே வாழும். இதுதான் ஆழ்வார் சொன்ன பதில். அதுக்கப்புறம் தான் திருவிருத்தம்ங்கிற பிரபந்தத்தை பொய் நின்ன ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் இன் நின்ன நீர்மை இனியாமுறாமை இமையோர் தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமேன்னு பாட ஆரம்பிச்சார். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் 4 வேதங்களுக்கு சமமாக திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி என்று 4 திவ்ய பிரபந்தங்களை பாடினார் ஆழ்வார். ஆழ்வாரே வகுளாபரணம் வந்தே ஜெகதாபரணம் முனிம் யஸ்ருதேர் உத்தரம் பாகம் சக்கரே திராவிட பாஷையா. இந்த ஆழ்வாருக்காகத்தான் நவதிருப்பதி எம்பெருமான்களும். இப்போ நம்ம இத்தனை நாழி பார்த்துட்டு இருக்கோமே, இவ எல்லாரும் ஒரு பக்தனிடத்துல பாசுரம் பெற்றுக்கணும், அந்த பெருமானால பல்லாண்டு பாடப்படணுங்கிறதுக்காக ஆண்டுக்கு ஒரு தடவை ஆழ்வார் திருநகரிக்கு வரா.
அதான் வைகாசி விசாக உற்சவத்தில் அஞ்சாந்திருநாள் உற்சவம், மங்களாசாசன உற்சவம், நவதிருப்பதி கருட சேவை உற்சவம்னு பேர். அதில் கடைசி நாள் அன்னைக்கு தீர்த்தவாரி நடக்கும். அதுவும் ரொம்ப ஆச்சரியமான உற்சவம். நம்மாழ்வாரே தாமிரபரணி ஆத்தங்கரைக்கு எழுந்துருள்வார். திருச்சங்கணித்துறைன்னு பேர். சங்கன் ஒருத்தன், அவன் சங்கத்தினுடைய வடிவிலே திருச்செந்தூரில் கடலோட தங்கியிருந்து தாமிரபரணி அங்கே போதான் கடல்ல கிடக்கிறா. தினப்படி எதிர்த்து வந்து, அப்படின்னா தாமிரபரணி ஆத்தோடு எதிர்த்து வந்து பகல் வேளையில ஆதிநாதனை சேவிப்பறான், ராத்திரி வேளையில சங்கமாட்டம் கடல்ல போய் தங்கி நடுவானான். இப்படியே வந்து வந்து சேவிச்சே அவன் சாயுஜ்ய மோட்சம் பெற்றான். அதனால திருச்சங்கு அணித்துறை, சங்கங்கள் வந்து வந்து சேரும் துறை, அந்த துறையில தான் நம்மாழ்வாருக்கு இப்போதும் தீர்த்தவாரி உற்சவம் நடைபெறுகிறது. ஆழ்வார்னு சொன்னாலே இவருடைய அவதாரத்தை பற்றி பாகவத புராணத்திலேயே சுகாச்சாரியர் கோடி காட்டி விட்டு சென்றார். கலௌ கலு பவிஷ்யந்தி நாராயண பராயணாக கொச்சித் கொச்சித் மகாபாக திரவிடேஷு ச பூரிஷா தாமிரபர்ணி நதீயத்ர கிருதமாலா பயஸ்வினி காவேரி ச மகாபாகாக பிரதீச்சீத மகாநதி. இதை போலே வைகை ஆற்றங்கரையில், காவேரி ஆற்றங்கரையில், பாலாற்றங்கரையில், தாமிரபரணி ஆற்றங்கரையில் கலியுகத்தில் நாராயண பக்தர்களான ஆழ்வார்கள் அவதரிப்பார்கள் என்று எப்பவோ சுகாச்சாரியர் பாகவதத்தில் சொல்லி வச்சுட்டு போயிருக்கார். அதன் படிக்குத்தான் தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஆழ்வார் அவதரித்தார். நாதமுனிகள் போய் நம்மாழ்வாரிடத்தை 4000 பெற்றார்னு சொன்னோம் இல்லையோ, அந்த சமயத்துக்கு 4000 மட்டும் கொடுக்கல, ஒரு விக்கிரகத்தையும் கொடுத்துருக்கார். அதுதான் ராமானுஜ விக்கிரகம். மேற்கொண்டு பல நாட்கள் கழித்து ராமானுஜர் அவதரிக்க போகிறாருங்கிறதுக்கு மதுரகவி ஆழ்வார் தாமிரபரணி ஆற்று நீரை காய்ச்ச முதல்ல அந்த நீர் காய்ச்சினதுலேருந்து ஒரு விக்கிரகம் வந்தது. அதான் ராமானுஜ விக்கிரகம் ஆயிடுச்சு. என்னது ஆழ்வீர், நான் உம்ம விக்கிரகம் கேட்டால் யார் விக்கிரகமும் கொடுக்குறீரே, ரெண்டாந்தரம் காய்ச்சும்னார். ஆழ்வார் விக்கிரகம் வந்தது. அந்த ரெண்டு விக்கிரகங்களையும் இன்னைக்கு நாம் ஆழ்வார் திருநகரில் தான் சேவிக்க முடியும். ஒன்று நம்மாழ்வார் விக்கிரகம் கோவிலுக்குள்ளே சேவிச்சுக்கிறோம். இன்னொன்று நம்மாழ்வார் கொடுத்த ராமானுஜ விக்கிரகம். அதுக்கு பவிஷ்யதாச்சாரியன்னு பேர். பவிஷ்யதாச்சாரியனா வருங்காலத்துக்கு ஆச்சாரியனாக இருப்பார். அவருக்கு தனி சன்னதி இருக்கு. எம்பெருமானார் சன்னதி, உடையவர் சன்னதி, பவிஷ்யதாச்சாரியன் சன்னதினே திருநாமம். ஸ்ரீமத் பரமஹம்சேத்யாதி எம்பெருமானார் ஜீயர் சுவாமியாலே நிர்வகிக்கப்பட்டு ரொம்ப ஆச்சரியமாக எழுதிருப்பார். நீங்கள் ஆழ்வார் திருநகரி போனீங்கன்னா கண்டிப்பாக இங்கே உள்ள போய் ஆழ்வாரையும் சேவிங்கோ, எம்பெருமானார் சன்னதிக்கு போய் பவிஷ்யதாச்சாரியனையும் சேவித்துக் கொள்ளுங்கள். அந்த ஊருக்கு மற்றொரு ஏற்றம், திருவாய்மொழி பிள்ளை. அவர் திருவாய்மொழிக்கென்னே வாழ்ந்தவர், மணவாள மாமுனிகளுடைய ஆச்சாரியன். அவர் அந்த கோவிலை எழுந்தருள பண்ணதே அவர் தான், புனர்நிர்மாணம் அவர் தான் பண்ணார். அப்போ திருவாய்மொழி பிள்ளையால் ஏற்றம். ஸ்ரீவைஷ்ணவ ஆச்சாரியர்களில் கடைசி ஆச்சாரியனான மணவாள மாமுனிகளுடைய அவதார ஸ்தலம் அது. ஆதிசேஷ அவதாரம் ராமானுஜர், ராமானுஜருடைய மறு அவதாரம் மணவாள மாமுனிகள். மணவாள மாமுனிகள் அவதரிச்சதும் ஆழ்வார் திருநகரில் தான். அப்போ எவ்வளவு பெருமை பாருங்க. ஆதிநாதன் எம்பெருமான் ஆதிப்பிரான், பொலிந்து நின்னபிரான் உற்சவமூர்த்தி, கிழக்கு நோக்கி நின்ன திருக்கோலம், ஸ்ரீதேவி பூதேவி நீளாதேவி ஆதிநாயகி தாயார் குருகூர்வல்லி நாச்சியார்.
5 நாச்சியாரோட பெருமாள் எழுந்தருளியிருக்கார். தாமிரபரணி தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம்னு சொல்லுவார்கள். ஆழ்வாருடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடி வகுளாபரணம் வந்தே ஜெகதாபரணம் முனிம் யஸ்ருதேர் உத்தரம் பாகம் சக்கரே திராவிட பாஷையா. இத்தோடே நவதிருப்பதி மகாத்மியம் முற்று பெற்றது.